அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு தெரியுமா மீன்களை அறுக்காமல் உண்பது ஏன்? இவ்வசனங்களில் சூரா அல் மாயிதா அத்தியாயம் ஐந்து தொண்ணூத்தி ஆறு நகல் பதினாறு பதினாலு மீன்களை உணவாக உட்கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. மற்ற உயிரினங்களை அறுத்து உண்ண வேண்டும். ஆனால் மீன்களை அறுக்க தேவையில்லை, தானாகச் செத்த மீன்களையும் உண்ணலாம் என்று நபிகள் நாயகம் அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர்கள் விளக்கியுள்ளனர். மீன் அல்லாத உயிரினங்களை அறுக்க வேண்டும், மீனை அறுக்காமல் உண்ணலாம் என்ற வேறுபாட்டுக்கு காரணம் என்ன என்று சந்தேகம் சிலருக்கு உள்ளது. நீர்வாழ் உயிரினங்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீர்வாழ் உயிரினங்களுக்கு ஓடுகின்ற இரத்தம் கிடையாது. அதை உயிருடன் பிடித்து அறுத்தாலும் அதில் இரத்தம் சிறிதளவு கசியுமே தவிர இரத்தம் ஓடாது, வடிவது கூட இல்லை. இஸ்லாமிய நம்பிக்கையின்படி ஓட்டப்படும் இரத்தம் தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே தான் ஆடு மாடு போன்ற உயிரினங்களை அறுக்கும்போது வெளியாகும் இரத்தத்தை உண்ணக்கூடாது. ஆடு மாடு போன்றவை உயிருடன் இருக்கும்போது அறுத்தால் மட்டுமே அதிலிருந்து இரத்தம் வெளிப்படும். செத்த பிறகு அறுத்தால் இரத்தம் வெளிப்படாது. எனவே அந்த இறைச்சியை சாப்பிடும்போது இரத்தத்தையும் சேர்த்து சாப்பிடும் நிலை ஏற்படுகிறது. இரத்தத்தில் மனிதன் உட்கொள்ளக்கூடாத அணுக்களோ கிருமிகளோ இருக்கலாம். பிராணிகள் செத்தவுடன் இரத்தம் உறைய ஆரம்பித்து விடுகிறது. இரத்தத்தில் வாழ முடியாத கிருமிகள் மற்ற பகுதிகளுக்கும் பரவி விடுகிறது. இரத்தத்தை சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவுகள் அனைத்தும் அந்த இறைச்சியை சாப்பிடும் போதும்
ஏற்படும் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
மீன்களுக்கு ஓடக்கூடிய இரத்தம் இல்லாததால் அறுத்தாலும் அதிலிருந்து இரத்தம் பீறிட்டு ஓடாது. தானாகச் செத்தாலும் சதை வரை ஊடுருவும் இரத்தம் மீன்களில் இல்லை. எனவே தான் மீனை அறுக்குமாறு இஸ்லாம் கூறவில்லை.